உலகத்தில் இருக்கக்கூடிய ஐநாவிலே அங்கத்துவம் பெற்றிருக்கிற 193 நாடுகளில் 143வது நாடாக இன்றைக்கு இந்த நாடும் தற்போது பாலஸ்தீனத்திற்கு அங்கீகாரம் கொடுத்திருக்கிறது. பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம் கொடுக்க வேண்டும், பாலஸ்தீனத்தை தனி நாடாக ஐநா அங்கீகரிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையோடு தீர்மானத்தோடு அல்ஜீரியாவினால் ஐநா சபையிலே கொண்டு வரப்பட்ட, ஐநா சபையின் பாதுகாப்பு கவுன்சிலில் கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தை வீட்டோ பவரை பயன்படுத்தி செயலிழக்க செய்து தள்ளுபடி செய்தது அமெரிக்கா. அப்படி இருக்கும்போது ஐநாவில் அதாவது பாதுகாப்பு கவுன்சில் அங்கீகரிக்கும் போதுதான் ஒரு நாடு நாடாக அங்கீகரிக்கப்படும் என்கிற நிலையில் தற்போது ஏற்பட்டு வருகிற மாற்றங்கள் என்னவென்று சொன்னால், பல நாடுகளும் பாலஸ்தீனத்தை சுயமாக நாங்கள் தனி தேசமாக அங்கீகரிக்கிறோம் என்று அறிவித்து வருகிறார்கள். இஸ்ரேலுடனான தொடர்புகளை நாங்கள் துண்டிக்கிறோம் என்றும் அறிவித்து வருகிறார்கள். நேற்றைய தினம் கொலம்பியா இஸ்ரேலுடனான அனைத்து தொடர்புகளையும் துண்டிக்கிறோம் என்று தூதுவரை வெளியேற்றி இருக்கிறது. இறுதியாக ஜமைக்கா பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஐநாவிலே உறுப்புரிமை பெற்றிருக்கக்கூடிய 193 நாடுகளில் 139 நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்திருந்த நிலையில் தற்போது 3 நாள் 2 நாட்கள் இடைவெளியில் பல நாடுகள் பாலஸ்தீனத்திற்கு அங்கீகாரம் கொடுத்து வருகிறது. இதுவரைக்கும் 142 நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்திருக்கக்கூடிய நிலையில் இன்றைய தினம் இன்னும் ஒரு நாடு பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகாரம் கொடுத்திருக்கிறது. அதாவது கரீபியன் தீவுகளை உள்ளடக்கி இருக்கக்கூடிய நாடுகளில் ஒரு முக்கியமான நாடுதான் டிரினிடாட் டொபாகோ என்கிற ஒரு நாடு. இந்த நாட்டினுடைய தேசிய கொடிதான் இந்த கொடி. டிரினிடாட் டொபாகோ என்கிற நாடு, அந்த நாட்டினுடைய தேசிய கொடியை தான் நீங்க பார்க்குறீங்க. இது எங்க இருக்குதுன்னு சொன்னா இங்க வரைபடத்தில் நீங்க பார்க்க முடியும். இதுதான் வெனிசுவேலா. தென் அமெரிக்க நாடுகளில் மிக முக்கியமான நாடு வெனிசுவேலா. இந்த பகுதிகளுக்கு உள்ளே தான் இந்த இடத்துல இருக்குது ட்ரினிடாட் அண்ட் டொபாகோ என்கிற இந்த நாடு. இது ஒரு தீவு கூட்டங்களை கொண்ட ஒரு முக்கியமான நாடு. இங்க நீங்க பார்க்கலாம் அதை. இந்த கரீபியன் தீவுகளில் இந்த தென் அமெரிக்க நாடுகளுக்குள்ளதான் இந்த நாடு அமைந்திருக்கிறது. இவர்கள் இன்றைக்கு பாலஸ்தீனத்தை தனி நாடாக நாங்கள் அங்கீகரிக்கிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய ஐநாவிலே அங்கத்துவம் பெற்றிருக்கிற 193 நாடுகளில் 143வது நாடாக இன்றைக்கு இந்த நாடும் தற்போது பாலஸ்தீனத்திற்கு அங்கீகாரம் கொடுத்திருக்கிறது. இன்றைக்கு இந்த டிரினிடாட் டொபாகோ என்கிற நாட்டினுடைய அரசாங்கம் அறிவித்திருக்கக்கூடிய செய்திகள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, பாலஸ்தீனத்தை பாலஸ்தீன அரசாங்கத்தை உத்தியோகபூர்வமாக அங்கீகரிப்பதாக நாங்கள் அறிவித்துக் கொள்கிறோம் என்று சொல்லிவிட்டு, இது ஒரு நிலையான அமைதியை உண்டாக்குவதற்கு காரணமாக அமையும் என்பது மட்டுமல்லாமல், கரீபியன் நாட்டினுடைய வெளியுறவு செயலாளர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இந்த நடவடிக்கை பாலஸ்தீனத்திற்கு தனிநாடு அந்தஸ்தை நாங்கள் கொடுக்கிற இந்த நடவடிக்கை என்பது பாலஸ்தீன பகுதிகளில் இடம்பெறுகிற பிரச்சனையில வளர்ந்து வருகிற சர்வதேச சமூகத்தினுடைய ஒருமித்த கருத்தை உறுதிப்படுத்துகிறது. அப்படின்னா என்ன சொல்லாம சொல்றாங்கன்னா, உலகமே பலஸ்தீன் பக்கம் திரும்பி கொண்டிருக்கும் போது எங்களுக்கு மட்டும் இஸ்ரேல் பக்கம் நிற்க முடியாது. இந்த கரீபியன் நாடுகளை பல நாடுகள் வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவான நாடுகளாக இருந்தவர்கள், அவர்களே இப்ப மாறி என்ன பண்றாங்கன்னா, பாலஸ்தீனத்துக்கு தனி நாடா நாங்க அங்கீகரிக்கிறோம் ஆயிடுச்சுன்னா பாலஸ்தீனுடைய அம்பாசிடரை கூட அவங்க கொண்டு வந்து வச்சுக்கிறவாங்க. நம்ம நாட்டில் பாலஸ்தீனத்திற்கான அம்பாசிடர் இருக்கிறார் என்பது நமக்கு தெரியும். ஏன்னா நம்ம நாடும் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்திருக்கக்கூடிய தனி நாடாக அங்கீகரித்திருக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த தென் அமெரிக்க நாடுகளில் ஒன்றாக இருக்கிற Trinidad Tobago என்கிற நாடும் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்திருப்பது மட்டுமல்லாமல் பாலஸ்தீன மக்களுடைய நியாயமான கோரிக்கைகளுக்கு என்றைக்கும் நாங்கள் ஆதரவாக இருப்போம், பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பது தான் நீதியானது, தார்மீகமானது என்கிறது அந்த நாடு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டா, உலகமே அமெரிக்காவும் பிரான்சும் அதையொட்டிய சில நாடுகளும் அவர்களுக்கு சப்போர்ட்டிவாக நின்றாலும் கடைசியில் நடந்த வீட்டோ பவரை பயன்படுத்திய அந்த தீர்மானத்தில் கூட பிரான்சு கூட பாலஸ்தீனத்திற்கு தனிநாடு கொடுக்கணும் என்கிற இடத்துல தான் வந்து நின்னாங்க என்கிறது நமக்கு தெரியும். கடைசியில் அமெரிக்கா மட்டும்தான் நிற்க வேண்டி வரும், மற்ற அத்தனை நாடுகளுமே இந்த பக்கம் சாய்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பிரார்த்தனைகள் வீணாகவில்லை, நம்முடைய துஆக்கள் வீணாகவில்லை. எனவே மீண்டும் மீண்டும் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக, பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்வதில் பின்வாங்கி விடாதீர்கள். அனைத்து தொழுகைகளிலும் பிரார்த்தனை செய்யுங்கள், அந்த மக்களுக்காக கையேந்துங்கள், அவர்களுடைய சுதந்திர தேசம் உருவாகுவதற்காக இறைவனிடத்திலே கையேந்துங்கள். அது மாத்திரம்தான் நாம் செய்யவும் முடியும் என்பதை மனதிலே கொள்ளுங்கள். அந்த அடிப்படையிலே அல்லாஹ்விடத்தில் கையேந்த மறந்து விடாதீர்கள். நம்முடைய பிரார்த்தனைகள் இவ்வளவு கேட்கிறமே, என்ன நடக்குதுன்னு யோசிச்சீங்கன்னா இதுவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்க மாணவர்கள் தெருவுக்கு வந்திருப்பதும், அமெரிக்க மாணவர்கள் போராட்டத்திலே குதித்திருப்பதும், இத்தனை நாடுகள் பாலஸ்தீனத்திற்கு தனி நாடு அங்கீகாரத்தை கொடுத்து கொண்டு வருவது எல்லாம் நம்முடைய பிரார்த்தனைகள் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. எனவே பிரார்த்திப்பதை நிறுத்திவிடாதீர்கள் என்கிற கோரிக்கைகளோடு இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய இன்னும் பல விவகாரங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த நாடு அங்கீகாரம் கொடுத்தது மட்டுமல்லாமல் ஏற்கனவே பல ஐரோப்பிய நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதற்கு, சுதந்திர நாடாக ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறது என்கிற ஒரு செய்தியை ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவு கொள்கைகளுடைய தலைவர் ஜோசப் பொரேல் ஏற்கனவே கடந்த திங்கட்கிழமை தெரிவித்திருந்தார். இந்த நிலையில ஐரோப்பாவினுடைய ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பல முக்கியமான நாடுகள் பாலஸ்தீனத்திற்கு தனிநாடு அந்தஸ்து கொடுப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பட்டியல் முழுமையாக வெளியாகவிட்டாலும் Ireland, Spain, Belgium, Malta, Slovenia போன்ற நாடுகள், கிட்டத்தட்ட 5 நாடுகள் அண்மையிலேயே மிக நெருக்கத்தில் பாலஸ்தீனத்திற்கு தனிநாடு அந்தஸ்து கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த வேலைகள் நடைபெற்று வருகிறது.